இந்த மனிதர் $1 மில்லியன் மதிப்புள்ள யோசனையை கொண்டு வந்தார். 3 நிலை எலும்பு புற்றுநோயின் போது தனது காலை இழந்த பிறகு அவர் ஒரு வேதனையான உண்மையை கண்டுபிடித்தார். ஒரு செயற்கை கால் $20,000க்கும் அதிகமாக செலவாகும். பெரும்பாலான மக்களுக்கு அந்த விலை என்பது நடக்க இரண்டாவது வாய்ப்பு அல்ல. ஆனால் விட்டுக் கொடுப்பதற்கு பதிலாக அவர் தன்னைத்தானே ஒரு எளிய கேள்வியை கேட்டார். நான் சொந்தமாக உருவாக்க முடிந்தால் என்ன செய்வது? அவர் தனது மரவேலை திறன்களை பயன்படுத்தி ஒரு திடமான மரத்துண்டை ஒரு காலாக மாற்றினார். பொறுமை மற்றும் துல்லியத்துடன் அவர் வடிவத்தை செதுக்கி ஒவ்வொரு விளிம்பையும் மென்மையாக்கினார். பின்னர் அவர் தனது கவனத்தை மரப்பாதத்தை வடிவமைப்பதில் மாற்றினார். இதற்கு அதிக கவனிப்பு தேவைப்பட்டது. அவர் அளவு மற்றும் கோணத்தை கவனமாக சரி செய்தார். இதனால் அது அவரது உடல் எடையை சமப்படுத்த முடியும். சிறிய தவறு கூட அவர் நடக்கும் விதத்தை பாதிக்கும் என்பதால் கால் உண்மையான விஷயத்திற்கு முடிந்தவரை நெருக்கமாக இருக்க வேண்டும். இறுதியாக ஆறுதலையும் நெகிழ்வுத்தன்மையையும் கொண்டு வர அவர் ஒரு சைக்கிள் அதிர்ச்சி உறிஞ்சியை சேர்த்தார். இது தாக்கத்தை உறிஞ்சி உண்மையான காலின் இயற்கையான இயக்கத்தை பிரதிபலிக்கும் ஒரு புத்திசாலித்தனமான தொடுதல். செலவு $100க்கும் குறைவு. அவர் மீண்டும் நடக்கவில்லை. படைப்பாற்றல் மூலம் உண்மையான பிரச்சனைகளை தீர்ப்பது வாழ்க்கையை மாற்றும் என்பதை அவர் காட்டினார். அதுதான் அதை ஒரு மில்லியனாக ஆக்குகிறது.